வணக்கம். இறைவன் அருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம். பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று நாம் காணப்போவது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பதி இருபத்தி மூன்றாவதாக வரும் அவிட்டம் நட்சத்திரம். அவிட்டம் என்றாலே செவ்வாய். மிருகசீடம், சித்திரை, அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரத்தையும் ஆற்றல்களை பெற்று செவ்வாய் என்ற கிரகம் நமக்கு ஜாதகத்தில் என்ன செய்ய போகின்றார்? அந்த செவ்வாய்க்கு ஆற்றல்களை கொடுப்பதே இந்த நட்சத்திரங்கள் தான். மிருகசீடம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரம் தான். அதில் ஒன்று அவிட்ட நட்சத்திரம் இன்று நாம் பார்க்க போவது. இதை சமஸ்கிருதத்துல தனிஷ்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மிகுந்த செல்வம்னு அர்த்தம். அதாவது இந்த நட்சத்திரத்துல தன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய்னா செவ்வாய்க்கிழமை ஆகாதுங்கிறாங்க. வடநாட்டுல எல்லாம் செவ்வாய்னா அது தனி மரியாதைங்க. செவ்வாய்க்கு அவ்வளவு ஒரு சிறப்பு உண்டு. அந்த செவ்வாய்ங்கிறது மிகுந்த செல்வம், தனிஷ்டா அப்படிங்கிறது. அப்ப செல்வம் சேர்க்கக்கூடிய சிந்தனை அதிகமாக இருப்பவர்கள், கடுமையான உழைப்பு உழைக்கக்கூடியவர்கள். இது பாருங்க, இங்க காலச்சக்கரத்திற்கு இது ஒன்றாவது வீடு, ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. இந்த அவிட்ட நட்சத்திரம் இந்த பத்தாவது வீட்டில் இருக்கு. மகர மகர வீட்டில் மகரம், இது கும்பம், பதினோராவது வீடு, இங்கேயும் அவிட்ட நட்சத்திரம் இருக்கு. இது காலச்சக்கரத்திற்கு. இந்த அவிட்ட நட்சத்திரம் உங்களுக்கு இங்க ரெண்டு பாதம் இருக்கு, ஒன்று ரெண்டு பாதம் இருக்குங்க. இங்க மூணு நாலு பாதம் இருக்குங்க. இது நம்மளுக்கு இந்த காலச்சக்கர நியதியின்படி பார்க்கும்போது பத்தாம் இடம்ங்கிறது உங்களுக்கு அந்தஸ்து, கௌரவம், தொழில், இது இதை பற்றி குறிக்கக்கூடியது. அது சனியுடைய வீடு அமையுது. பதினோராம் இடங்கிறது அவிட்ட நட்சத்திரம்ங்கிறது அது சனியுடைய வீடாக அமையுது. கடுமையான உழைப்பாளிகள் இவங்க. ரெண்டாவது கூர்மையான அறிவு, கலைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள இசை, நாடகம் இதுல எல்லாம் ரொம்ப ஆர்வம் மிகும் ஆர்வமாக இருப்பாங்க. இப்ப இந்த அவிட்ட நட்சத்திரத்துல தவிட்டுப்பானையும் பொன்னாக்கும் ஏற்ற என்ற பழமொழி இருக்குங்க. தவிட்டு பானையும் பொன்னாக்கும் தான். அதுக்கு சுருக்கமா சொன்னா, இவங்களுடைய கடின உழைப்பினால அது தவிடுன்னு நினைப்போம் நம்ம, அதை கூட பொண்ணாக்கிடுவாங்க. அந்த அளவுக்கு வல்லவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இவங்களை. செவ்வாய் என்றாலே வீரம், போர்க்குணம்.
போர்க்குணம் என்பது செவ்வாய். அதனால தான் இவங்க இராணுவத்தில் தரைப்படை அனைத்தும் இவங்க கட்டுப்பாட்டில் இருக்கும். தன்னம்பிக்கை அதிகம் உள்ளவர்கள், நண்பர்கள் மீதும் அந்நியர்கள் மீதும் மிகுந்த பாசமும் பக்தியும் கொண்டவர்கள். இவங்க சமூக சீர்திருத்தவாதிகள், பலருக்கும் வழிகாட்டக்கூடிய இவங்க, பலருக்கும் இவங்க வழிகாட்டுவாங்க. அட இவரை கூப்பிட்டா எல்லா வேலையும் முடிஞ்சிரும்ப்பா, அவர் கூப்பிடுப்பா, எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதுக்கு ஒரு யோசனை சொல்லுவார் அப்படிம்பாங்க. அந்த கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் பெரும்பாலும் இந்த செவ்வாயுடைய ஆதிக்கத்தை இருக்கவங்க. ஏன்னா மனோதைரியமும் வேணும். ஏன்னா ஒரு பக்கம் திருப்பி சொன்ன இன்னொரு பக்கம் கெட்ட பேர் ஆகும். அதை சமாளிக்கக்கூடிய திறமையும் வேணும், மனோதைரியம் வேணும், வீரம் வேண்டும். எதற்கும் எதுக்கும் அசர மாட்டாங்க. இவங்க கிட்ட போய் அன்பா பேசுனீங்கன்னா நீங்க எந்த காரியம் சாதிக்கலாம். செவ்வாயினாவே முறுக்குத்தனம் முரட்டுத்தனம்னு இருக்கும். அவங்ககிட்ட போய் நம்ம கோபத்தை காமிச்சா என்ன, அன்பா பேசுங்க, நல்லா எல்லாமே செய்வாங்க. ஏன்னா நாட்டையே காக்கக்கூடிய இராணுவ வீரர்கள் இவங்க. அப்படி இருக்கும்போது யாரையுமே எதிர்பார்த்து வாழக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்காதுங்க. சுயமரியாதை, அதாவது செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சுயமரியாதைங்கிறது இவங்ககிட்ட தன்னுடைய சொந்த திறமைய மதிச்சு அவங்கள அவங்களே பார்த்து அதை உணர்ந்து அதுக்கு தகுந்த மாதிரி கண்ணியத்தோட செயல்படக்கூடிய தன்மை இவங்ககிட்ட ரொம்ப இருக்கும். நான் அடிக்கடி சொல்லுவேன், உங்களை முத நீங்க நம்புங்கன்னு. அது இவங்க தாங்க. முத அவங்கள அவங்க நம்புவாங்க, அப்புறம் ஊரே அவங்கள நம்பும். அந்த மாதிரி இருக்குங்க. தன்னைத்தானே மதிப்பிடும் உள்ளார்ந்த உணர்வுன்னு சொல்லுவாங்க அதை. அவங்க நம்ம எப்படி இருக்கோம், நம்ம எந்த அளவுக்கு ஒரு வாழ்க்கையில போராடி வெற்றி பெறலாம், நம்மளுக்கு எதெல்லாம் தெரியும், நம்ம எதெல்லாம் செய்வோம் யோசிப்பாங்க. அதை தன்னை முத உணரக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்கு. இவங்க நான் வந்து யாரை விட உயர்ந்தவனும் இல்லை தாழ்ந்தவனும் இல்லை அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு இருக்கும். எல்லாருக்கும் சமமாக, நான் மற்றவங்களோட நான் தாழ்ந்தவன் இல்லை உயர்ந்தவனும் இல்லை, சமம். நானும் உலகத்தில் ஊருக்குள்ள எல்லோரையும் விட நல்லா வாழ்ந்து காமிப்பேன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா தன்னம்பிக்கையான ஆள்கள் இல்லையா, வீரம் பொருந்தியவர்கள் இல்லையா, மற்றவங்களோட அங்கீகாரத்தை எதிர்பார்க்க மாட்டாங்க. இவங்க நம்மளை நல்லவங்க சொல்லணும் அப்படின்ற வெளி சூழ்நிலையிலேயே பார்க்க மாட்டாங்க. இவங்களுக்கு மனசு எது சரின்றதோ அதை கரெக்டாக பண்ணுவாங்க. ஏன்னா சனியுடைய வீடு நீதியாக இருக்குன்னு நினைப்பாங்க. அதனால முன்னாடியே சொன்னேன் உங்ககிட்ட, இவங்ககிட்ட போய் நம்ம பொய் சொன்னா பிடிக்காது, கண்ணியமாக வாழணும்னு நினைப்பாங்க. இதனால தான் இவங்கனால இராணுவத்துறையில் வெற்றி அடைய முடியுது. காவல்துறை, பாதுகாப்புத்துறை, பெரும்பாலும் ஒரு ஜனாதிபதி பிரதமர்லாம் இருக்காங்கன்னா அவங்களுக்கு பின்னாடி பாதுகாப்பாக இருக்காங்க பார்த்தீங்களா, அது இவங்க தாங்க. பாருங்க எவ்வளோ திறமையும் வீரம் வேணும்னு. விளையாட்டு வீரர்கள் கொஞ்சம் கூட பயம் இருக்காது.
கண்ணு மூடி திறக்கிறதுல ஓடுவாங்க. அப்ப இந்த மாதிரி துறைகளில் பூரா இவங்க வெற்றி அடைகிறதுக்கு காரணமே அவங்களுடைய தன்னம்பிக்கையும் வீரமும் அவங்களும் நம்புறாங்க. அவங்க அதிகாரமிக்க பறவைகள். பயம்னா என்னன்னு கேட்பாங்க, எத்தனை கிலோ எங்கேயே விற்குதுன்னு கேட்பாங்க. அவங்களுக்கு பயம் என்னன்னே தெரியாது. அதனால தான் அவங்க நாட்டவே காப்பாற்ற முடியுது. நான் அடிக்கடி சொல்வேன், இராணுவ வீரர்களே. ஏன் நம்ம இங்கே சொகுசா இருக்கிறதுக்கு காரணமே அவங்க தான். நம்ம அவங்கள மதிக்கணும், அவங்களால அன்பு செலுத்தணும், அவங்கள பெருசாக நினைக்கணும். உலக இந்தியாவையே காப்பாற்றிட்டு இருக்காங்க, சும்மா இல்லை. இப்போ இவங்க இந்த பிரபஞ்சத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறது, அதில் ஒரு கவனம் செலுத்துறது, இயற்கையோடு ஒன்றி வாழ்றது. ஐயோ மழை பெய்யுது அப்படின்னு பயந்து ஓடுவோம் நம்ம. அவங்க வெயில் அடிக்குது, அதெல்லாம் அதோட மழை நனையணும், வெயில் அடிச்சா அடிக்கட்டும், அந்த இயற்கையோடு ஒன்றி வாழ்றது. அதாவது அறிவியலை பயன்படுத்தி எப்படின்னு கேட்டிங்கன்னா, மக்களுக்கு இப்போ என்ன தேவை? இன்னைக்கு ஒரு செல்போன் கண்டுபிடிப்பாளர், அதே மாதிரி ஒரு இயந்திரங்கள், நம்ம வீட்டுக்கு உபயோக பொருளாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு ஒரு பெரிய பாலம் கட்டுறதுக்கு எதாக இருந்தாலும் இயந்திரங்கள், இந்த வாகனங்கள், ஒரு இடத்துல ஒரு பாலம் கட்டுறதுக்கு அந்த பாலம் வந்து எந்த அதிர்ச்சியிலையும் கீழே விழுகாம நுட்பத்தோட புவியீர்ப்பு விசையை பயன்படுத்தி அது ஸ்ட்ராங்காக அந்த பாலத்தை எப்படி கட்டுறது, இந்த பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு பூரா இவங்க ரொம்ப மைனூட்டாக அதை கண்டுபிடிச்சு செய்யக்கூடிய திறமை. இப்போ இந்த கட்டிடங்கள்னு எடுத்துக்கிட்டா செவ்வாய், பூமி கட்டிடம்னா அழகான கட்டிடம்னா சுக்கிரன், பொதுவாக கட்டிடம்னா செவ்வாயும் சொல்லலாம். இப்படி இவங்க வந்து எல்லாத்தையும் வடிவமைச்சு, அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா டிசைனிங் பண்ணுறது, டிசைனிங் ஒர்க். இப்போ ஏஐ அப்படின்னு ஒன்று வந்திருக்குங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட். இப்போ இதெல்லாம் இந்த மாதிரிலாம் கண்டுபிடிக்கிறவங்க அநேகமாக இவங்களாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மனோதைரியமும் கடுமையான உழைப்பு இருக்கிறவங்கன்ற ஒரு பக்கம், சனியுடைய வீடுங்கிறது ஒரு பக்கம். அதனால இவங்க அந்த கண்டுபிடிப்பாளர்கள் அப்படி இருந்துட்டா கடுமையாக ஒரே நோக்கத்தோட உழைச்சு அதை வெளியே மக்களுக்காக பயன்படுறதுக்கு உழைக்கிறவங்க இவங்க. இவங்கள வா இவங்க தான் மக்களை காப்பாற்றுவாங்க. இவங்களை போய் யாரும் காப்பாற்றணுன்ற அவசியம் கிடையாது. அவங்க நம்பி தான் நம்ம இருக்கோம். அப்ப இது காலச்சக்கரத்தின் படி பார்க்கும்போது பத்தாம் இடமும் பதினோராம் இடமும் ஆகி போகுது. பத்தாம் இடம்ங்கிறது அந்தஸ்து கௌரவத்தை குறிக்கும். எப்பயுமே இவங்க வந்து தன் தன்னை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அது கர்மஸ்தானம். அதனால கர்மம்னா என்னன்னா உழைப்பு, அவங்களுடைய செயல் என்ன செயல் அப்படிங்கிறது இந்த சனியுடைய வீட்டான நட்சத்திரம் இருக்கிறதுனால அதை என்ன செயல் செய்வாங்க இந்த பிறவியில் அந்த கர்மாவை அந்த உழைப்பை பூரா உழைச்சிடணும்டா அப்படின்னு சொல்லி கடுமையாக பாடுபடக்கூடிய தன்மை, திட்டமிட்டு செயல்படக்கூடிய தன்மை. ஒரு காரியத்தை வெற்றி அடையணும், அதில் ஒரு பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா அதில் வந்து ஒரு ஒரு திட்டமிட்டு செயல்படுவாங்க. அந்த ஆற்றல் இவங்ககிட்ட இருக்குது. அவங்கள பார்த்து நம்ம கற்றுக்கணும். நம்ம சில சமயம் பயப்படுவோம் இல்லைங்களா, அவங்களுக்கு அந்த பயம்ங்கிறது இருக்காதுல்ல. அப்போ ஒரு திட்டம் போடுவாங்க, அந்த திட்டத்தில் பயம்ங்கிறது இருக்காது. அந்த பாதையில் அப்படியே போயிட்டே இருப்பாங்க.
அரசாங்கம் தொடர்பான வேலைகள், பூமி தொடர்பான சுரங்கங்கள், இப்போ இந்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் தோண்டிக்கிட்டே போகிறாங்க. ஆனால் இந்த பூமி சம்பந்தமான துறைகள் என்னென்ன இருக்குது, தங்கம் எடுக்கக்கூடியது, சுரங்கங்கள் வடிவமைக்கக்கூடியது, சுரங்கப்பாதையில் ட்ரெயின் போகிறது, இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டே நிறைய போகலாம். இது பூரா நல்லா எப்படி டிசைனிங் பண்ணுறது அப்படின்னு யோசிச்சு தனியாக நின்று அதில் வெற்றி அடையக்கூடிய தன்மை இவங்ககிட்ட இருக்குது. இந்த சமூகத்தில் மூட நம்பிக்கை இருக்குது பார்த்தீங்களா, அதை எதிர்த்து போராடுறது இவங்களாக தான் இருப்பாங்க. அந்த தன்மையும் அந்த குணமும் இவங்ககிட்ட இருக்கு. இதுக்கு என்ன செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னா, இவங்களுக்கு நண்பர்களும் உதவி செய்வாங்க. இவங்க ஒரு விஷயத்த இது தவறுனா தவறு அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு பத்து பேர் சப்போர்ட் பண்ணுவாங்க இவங்களுக்கு. ஏன்னா பதினோராம் இடம்ங்கிறது நண்பர்களை குறிக்கக்கூடிய இடம். அதனால இவங்க வாழ்க்கையில அதிகமாக மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படுறதுனால ஒரு தலைமை தாங்கன்னா பொறுப்புகள் அதிகமாக இருக்குமா இல்லையா? அதனால வீட்டை மனைவியை கவனிக்க முடியாது, வீட்டை கொஞ்சம் கவனிச்சிக்க முடியாது. அதனால இவங்க கொஞ்சம் வீட்டையும் கவனிச்சுக்கிட்டு மனைவி மக்களையும் கவனிச்சுக்கிட்டு ரொம்ப நல்லா சந்தோஷமா இருக்கும். இவங்களுக்கு வரக்கூடிய மனைவி இவங்களுக்கு அடங்கி போகிறவங்களா வருவாங்க. அப்படி வந்தால் ரொம்ப நல்லது, வாழ்க்கை நல்லா இருக்கும். இணங்கி போதல், அடங்கி போகிறதுங்கிறத விட இணங்கி போதல். அதாவது ஒரு அதிரடியான காதல் உணர்வு. இவங்க வந்துங்க சிறு வயதில் காதல் பண்ணால் அதில் ஃபெயில் ஆயிடுவாங்க. அவங்க வந்து வயது முதிர்ந்த பிறகு கல்யாணம் கட்டிக்கிட்டு அதுக்கு பிறகு மனைவியை காதலிப்பாங்க. இவங்கக்கிட்ட அவங்களுக்கு வயசு இவ்வளவு ஆகுது, வயசு என்னன்னு கேளுங்க கோவம் வந்துடும், வயசு இவ்வளவு ஆகுது அப்படின்னு சொல்லி நினைக்க மாட்டாங்க. இவ்வளோ வயசாயிருச்சு அப்படின்னு அந்த எண்ணமே அவங்களுக்கு இருக்காது. அந்த வயசான பிறகு மனைவியை காதலிப்பாங்க. அப்போ அவங்க அந்த குழந்தைகள், மனைவிகள், குடும்பம் இதெல்லாம் அதிகமாக கவனிக்கணுன்ற ஆசை வந்துடும் அவங்களுக்கு. நண்பர்களே, பொதுவாக தேச தியாகின்னு சொன்னால் இவங்க தாங்க. பிறருக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கும் குணம் கொண்டவர்கள் அப்படிங்கிறப்ப எல் இவங்க வந்து அந்த திறமை இவங்களுக்கு தனித்திறமை அப்படின்னு சொல்லலாம். அதனால கொஞ்சம் கோபமும் இருக்கும் செவ்வாய்ங்கிறனால. இவங்க அந்த கோபத்தை கட்டுப்படுத்திக்கிட்டாங்கன்னா இன்னும் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் காணலாம். பொதுவாக எந்த கிரகமும் நம் மறைஞ்சிருச்சு, ஒளிஞ்சிக்கிருச்சு, காணா போச்சுன்னா நினைக்காதீங்க. ஏன்னா செவ்வாய்ங்கிறது உடம்புல இருக்க தசைகள் காரகம். இந்த தசை இருக்கு அப்படின்னா அந்த தசைகளுக்கு காரகம் செவ்வாய். அந்த தசை இல்லாமல் உடம்பு இருக்குமா? எல்லா கிரகங்களோட தன்மையும் நம்ம உடம்புல இருக்குங்க. ஆனால் எந்த கிரகமும் நம்ம பார்க்கலன்னு நினச்சி கவலைப்பட முடியாது. எல்லா கிரகமும் பார்க்க போய் தான் நம்ம உங்களோட நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அதில் ஒரு கிரகம் அவுட் ஆனாலும் கூட அங்கே புதனா நரம்பு நரம்பு வேலை செய்யலைன்னு என்ன செய்ய முடியும்? அப்படி எல்லா கிரகமும் நம்மளை பார்க்குது. எல்லா கிரகங்களுடைய ஆளுமையும் இந்த பிரபஞ்ச சக்தியும் அந்த இறைவன் அந்த பிரபஞ்ச சக்தியோடு இணைஞ்சு நம்ம கோயிலில் போய் வழிபடும் போது அந்த சக்தியை நம்மளுக்கு வாங்கி கலசத்தின் மூலியமாக அந்த மூல விக்கிரகத்தில் இருக்க கடவுள் மேலே இருந்து வாங்கி நமக்கு கொடுத்துட்டே இருக்காரு. கொடுக்கறதுனாலத்தையும் நமக்கு இந்த அளவு இருக்கும். உடம்புல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி, மன மனோபலம் ஏற்படுறது, மனம் தைரியம் பெறுறது, நம்ம பிரச்சனைகள் தீர்ந்துருச்சுன்னு நம்பிக்கையோட கோயிலுக்கு போயிட்டு வந்தால் வரோம் பார்த்தீங்களா? காரணம் அந்த ஒரு பிரபஞ்ச சக்தியை வாங்கி நமக்கு கடவுள் கொடுக்குறாரு. அதனால் கடவுளை வேண்டிக்கிறோம். எல்லோரும் இன்புற்று வாழ்வோம், நன்றாக இருப்போம். நல்ல கேள்வியெல்லாம் கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச நான் இருக்கக்கூடிய ஆயுள் காலத்துக்குள்ளே எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். அந்த கடவுள் அந்த அறிவை எனக்கு கொடுக்கட்டும். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்ய போகிறவர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி.